அரிக்குதுமா, ஒரு மாதிரி முட்டை முட்டையா பிங்க் கலர்ல வருது. இன்னும் நாங்க போய் அவங்களுக்காக போய் பண்ணா இவங்க குடிக்கிற தண்ணியில வர ப்ராப்ளம் தான்மா, வேற ஒன்றும் இல்லை. நீங்க வந்து குளிக்கிறதுக்குமே குடிக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்க மினரல் வாட்டர் யூஸ் பண்ணுங்கன்னா எப்படி நாங்க எங்க வாழ்வாதாரத்தை கொண்டு போறது? எங்களால அதை வாழவே முடியல. ஒயிட் ட்ரெஸ் தான் யூனிஃபார்ம். அதை வாஷ் பண்ணும்போது பாருங்க மஞ்சள் கலர்ல தான் இருக்கு. ஸ்கூல்ல கேள்வி கேட்கறாங்க, வெள்ளையா இல்லாம ஏன்? அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் பிள்ளைங்களுக்கு. நாங்க எவ்வளவுதான் நாங்க இன்னும் நாங்க அதெல்லாம் பாதிப்பு நிறைய படுறோம் சார். நாங்க தேங்காய்த்திட்டு பகுதியிலேருந்து வரோம், புதுநகர்லேருந்து. தண்ணி எவ்வளோ 5-6 வருஷமா நாங்கள் அங்கே இருக்கிறோம். அங்கே இதே மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. நாங்கள் நிறைய தடவை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அந்த நேரத்துக்கு அதிகாரி வந்து ஃபோன் பண்ணி இந்த போய் போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அதுவும் வந்து பார்த்ததும் இல்லை, அந்த நேரத்துக்கு மாறியும் வரல. சரி ஒரு மாதம் டைம் கொடுங்க, 2 மாதம் டைம் கொடுங்கன்னுவாங்க. அப்பயும் வந்து கொடுத்து பார்த்துட்டோம், அதுக்கும் பதில் இல்லை. இதால நாங்கள் பாதிப்பு என்னெல்லாம் ஆகுறோம்னா ஸ்கின் ப்ராப்ளம் மெயினாக வருது. இது பக்கத்தில் இருக்காங்க, அவங்க ஃபேஸை பார்த்தீங்கன்னா தெரியும். அவங்க வீட்டில் 3 பிள்ளைங்க இருக்கு, அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருக்குமே அவங்க ஃபேமிலியே டோட்டலாக அப்படிதான் இருக்குது. கேட்டாக்கா ஸ்கூலில் இது போய் ஹாஸ்பிட்டலில் காமிச்சோம்னாக்கா இது தண்ணியால் வந்த ப்ராப்ளம் தாம்மா, வேற ஒன்றும் இல்லைன்றாங்க. டாக்டர்கிட்ட காமிச்சா ஒரு ஆயில்மெண்ட்டு 800, மாத்திரை 1200 இந்த மாதிரிலாம் கொடுத்து மாதம் 4000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி பிள்ளைங்களுக்கு செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. நாங்கள் நடுத்தர குடும்பத்தில் வாழ்கிறவங்க. நாங்கள் மாதம் ஒரு பிள்ளைக்கு மட்டுமே 4000 ரூபாய் செலவு பண்ணால் அந்த ஃபேமிலி டோட்டலாக அவங்களுக்கு எப்படி செலவு பண்ணுவாங்க? இது ஸ்கூல்ல பிள்ளைங்க இப்போ ஸ்கூலுக்கு போனோம்னா அந்த அரிப்பு வர்றதுனால சொரியுதுங்க, அசிங்கப்படுதுங்க, ஃபீல் பண்ணுதுங்க, அசிங்கமா இருக்குமா. அதாவது லேடிஸ்க்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, ஆம்பளை பிள்ளைங்களுக்கு வர ப்ராப்ளமும் இருக்குது, பொம்பளை பிள்ளைங்களுக்கு இன்னும் அதிகமாக ப்ராப்ளம் வரும். மந்த்லி ப்ராப்ளத்தில் வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. அப்போ நாங்கள் பணத்தை செலவு பண்ணி பிள்ளைங்களை படிக்க வைக்கிறதெல்லாம் கஷ்டப்படுறோம், அது மனசளவில் பாதிக்கிறதையும் நாங்கள் கஷ்டப்படுறோம். சாப்பாடு செய்கிறோம், சாப்பாடு வெள்ளையா இருக்கணும், வெள்ளையா இருக்கிறதே கிடையாது, மஞ்சளா இருக்கும் அந்த சாப்பாடு. அந்த பகுதி வீட்டுக்கு வந்து அந்த பகுதி பார்த்தீங்கன்னா தெரியும், வீடு பாத்ரூம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் டாய்லெட்ல ரொம்ப கேவலமான ஒரு இது இருக்கு. நம்ம தான் யூஸ் பண்றோம், வேற யாரும் வந்து இதுவா இல்லை. அதை மூடிட்டு கதவை திறந்தோம்னா ஒரே கவுச்சு ஸ்மெல்லு, பயங்கரமா கவுச்சு ஸ்மெல் வரும். இது எங்கேருந்து ஏன் வருதுன்னு பார்த்தாக்கா தண்ணியோட ப்ராப்ளம் தான் வருது. நம்ம எவ்வளவுதான் கிளீன் பண்றது, அந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஒரே மஞ்சளா தான் இருக்கும். எவ்வளவுதான் வாஷ் பண்ணாலும் சரி வரல. அதை யூஸ் பண்ணும்போது நம்ம ஆசிட் யூஸ் பண்றது, டாய்லெட் யூஸ் பண்ணும்போது வார வாரத்துல 2 நாளைக்கு ஒரு தடவை கிளீன் பண்ண வேண்டியதா இருக்குது. அது எங்களால அதை வாழவே முடியல. ஒரு ஒயிட் ட்ரெஸ் பிள்ளைங்களுக்கு நிறைய இப்போ யூஸ் பண்றது ஒயிட் ட்ரெஸ் தான் யூனிஃபார்ம். அதை வாஷ் பண்ணும்போது பாருங்க மஞ்சள் கலர்ல தான் இருக்கு. ஸ்கூல்ல கேள்வி கேட்கறாங்க, வெள்ளையா இல்லாம ஏன்? அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் பிள்ளைங்களுக்கு. நாங்க எவ்வளவுதான் நாங்க இன்னும் நாங்க அதெல்லாம் பாதிப்பு நிறைய படுறோம் சார். அதனால பெரியவங்க இப்பெல்லாம் வந்து இந்த 7 ரூபா தண்ணி, இப்ப மினரல் வாட்டர் அதெல்லாம் குடிக்க மாட்டாங்க. அந்த பகுதி மக்கள் பெரும்பாலும் இந்த கார்பரேஷன் தண்ணி தான் குடிக்கவே செய்யறாங்க. அந்த குடிக்கும் போது இப்பதான் அவங்களுக்கு எனக்கு இதானதாம்மா ப்ராப்ளம் ஆகுது, அரிக்குதுமா, ஒரு மாதிரி முட்டை முட்டையா பிங்க் கலர்ல வருது. இன்னும் நாங்க போய் அவங்களுக்காக போய் பண்ணா இவங்க குடிக்கிற தண்ணியில வர ப்ராப்ளம் தாம்மா, வேற ஒன்றும் இல்லை. நீங்க வந்து குளிக்கிறதுக்குமே குடிக்கிறதுக்கு சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்க மினரல் வாட்டர் யூஸ் பண்ணுங்கன்னா எப்படி நாங்க எங்க வாழ்வாதாரத்தை கொண்டு போறது?
அதே மாதிரி அந்த ஃபில்டர் யூஸ் பண்றோம், 3 மாசத்துக்கு கூட அந்த இது வராது, உடனே மாத்தணும், அந்த இது வீணாயிடுது. இது வாழ்வாதாரத்துக்கான சரியான இதுவே இல்லை சார். தயவு செய்து நாங்க கேக்குறோம், டோட்டலாவே பாண்டிச்சேரியில எல்லா பகுதியிலையும் தான் அப்படி இது வருது.
ஸ்மார்ட் சிட்டி உள்ள வந்துட்டு இது ஒயிட் டவுன் உள்ள வந்துட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறீங்க. ஆனா அதை சுத்தி இருக்கிற மக்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு நல்ல தண்ணி, நல்ல சுகாதாரம் கொடுங்கன்னு தான் கேட்கிறோம். அதுக்கு என்ன நீங்க பெரிய பிளான் பண்ண வேண்டியதா இருக்குதுன்னு சொல்றீங்கன்றது எங்களுக்கு அதையும் சேர்த்து சொல்றேன் நான்.
பாருங்க, அது உங்களோட எனக்கு அது கூட எங்களோட கோரிக்கை என்னன்னா சார், எங்களுடைய கோரிக்கை என்னன்னாக்கா 10 டேங்கர் தண்ணி, 10 டேங்கர் தண்ணியை வந்து நடைமுறைப்படுத்துங்க.
நீங்க மட்டும் இல்ல, நீங்க எங்க கிட்ட பேசுறது மட்டும் இல்ல சார்.
அதே எங்களோட கோரிக்கை.
நீங்க ஃப்ரீயா கொடுக்குற அது என்னைக்கு அது நடைமுறைக்கு வர்றது, அது என்னைக்கு நாங்க போய் வாங்குறது, அது பயன்படுத்தணும், இந்த கலர்ல இருக்கிறதே பயன்படுத்தணும். ரொம்ப கொடுமை சார்.
சார், நீங்க சரி பண்ற வரைக்கும் அந்த 7 ரூபாய் கேன்சல் பண்ணுங்க சார்.
குளிக்கிறது நிறைய பிரச்சனை வருது சார்.
நீங்க வாங்க சார், நீங்க வந்து பாருங்க சார்.
எனக்கு நீங்க ஒரு வாய்ப்பு தரணும்ல, எனக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்காம நீங்க எப்படி சார்
அதெல்லாம் இல்ல சார்.
இல்லை சார், நான் ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன் சார். அது ரெண்டாம் மாதம் கிட்டத்தட்ட 6 முறை வந்துட்டேன் சார். 6 முறை இதே.
சார் இது நான் உங்ககிட்ட சொன்னேன். ஷார்ட் டேர்மாக இது என்ன பிரச்சனை வந்ததை சைட்டுக்கு வந்து பார்த்து முடிவு எடுக்கிறதுன்னா நம்ம கேட்கணும்.
நீங்க வாட்டர் டேங்க் கொடுத்துடணும்.
அவ்வளவுதான் சார்.
நாங்க அதை தான் வலியுறுத்துறோம்.
அதை நாங்கள்
இது சரியில்லைன்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா மறுபடியும் இதை
அதே மாதிரி தான் இப்போ
கூடுதலா எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இங்க வந்திருக்கோம்.
விட இன்னும் அதிகமா வேற மாதிரியான வரும்.
அந்த மாதிரி நிலைமை வராதுங்க, நான் பார்க்குறேன்
அவ்வளவுதான் சார்.
சார்.
நீங்க சொன்னதா
நீங்க வாங்க சார், 12:30 மணிக்கு வாங்க சார்.
இல்ல, இது ரெகுலரா நீங்க பண்ணலன்னா இப்போ வந்து ஒரு ரெண்டு தெரு ஜனங்க தான் வந்துக்குது, இன்னும் ஊரே திரண்டு வரும், பிரச்சனை பெருசா வரும். அதனால ஸ்கீம் என்னென்ன போடுறாங்க. அதெல்லாம் என்ன ஆச்சு? நமக்கு என்ன இருக்கா
சார். அது ரூரலில் தான் ஜென்ஸு ஜென்ஸு.
ரூரலா?
அங்கேயும் தண்ணி வெள்ளையா வருது, திடீர்னு பார்த்தா அப்படியே ரத்த கலர்ல வருது. அரை மணி நேரம் அப்படியே வருது. அது அப்படியே நல்ல ஃப்ரெஷ்ஷா தண்ணி வரும். திடீர்னு பாத்தீங்கன்னா அப்படியே செம்முன்னு கலந்து தண்ணி வருது. சரி பண்ண முடியாதுன்னா நீங்க நாளையில இருந்து டேங்க் வாட்டர்.